இந்த வீடியோவில் சூரிய கிரகணம் நிகழும் நாள், நேரம் மற்றும் சூரிய கிரகணம் இந்தியாவில் காண முடியுமா, சூரிய கிரகணத்தை எங்கெல்லாம் காண முடியும் என்பதையும் கிரகணத்தன்று நாம் வீட்டில் செய்ய வேண்டியவைகளையும் பரிகாரங்களையும் இப்போது பார்க்கலாம். சூரிய கிரகணம் அமாவாசை நாளில்தான் நடைபெறும். சூரியன், சந்திரன், பூமி ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்பொழுது சூரிய கிரகணம் ஏற்படுகிறது. சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே சந்திரன் வரும்பொழுது சந்திரன் சூரியனை மறைப்பதால் ஏற்படக்கூடிய நிகழ்வே சூரிய கிரகணமாகும். சந்திரன் சூரியனை பகுதியளவு மறைத்தால் அது பகுதி சூரிய கிரகணமாகும். சந்திரன் சூரியனை மையப்பகுதிகளில் மறைத்தால் அது முழு சூரிய கிரகணமாகும். முழு சூரிய கிரகணத்தில் சூரியன் ஒரு நெருப்பு வளையம் போல் காட்சி தரும்.
இப்போது நடைபெறவுள்ளது முழு சூரிய கிரகணமாகும். 2024 ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி திங்கள்கிழமை மதியம் 2:12 மணி முதல் மறுநாள் அதிகாலை 2:23 மணி வரை இந்த முழு சூரிய கிரகணம் நடைபெறும். இந்த சூரிய கிரகணம் வட அமெரிக்கா, அமெரிக்கா, மெக்சிகோ, கனடா, தென் பசிபிக் பெருங்கடலில் தெரியும். இந்த சூரிய கிரகணத்தை இந்தியாவில் காண முடியாது.
மேலும் சூரிய கிரகணத்தை வெறும் கண்களாலும் நேரடியாகவும் பார்க்கக்கூடாது என்று எச்சரித்துள்ளது. கிரகணம் நடைபெறும் பொழுது சூரிய சந்திரனின் ஒளிக்கதிர்கள் மறைக்கப்படுவதாலும் தடுக்கப்படுவதாலும் ஒரு எதிர்மறை ஆற்றல் உருவாகிறது. அந்த எதிர்மறை சக்திகள் பூமியில் வாழும் அனைத்து உயிர்களையும் பாதிக்கும் என்பதால் கிரகண காலத்தில் வெளியே வரக்கூடாது, வெறும் கண்களால் சூரியனையோ சந்திரனையோ பார்க்கக்கூடாது என்றும் நம் முன்னோர்கள் சொல்லி வைத்தார்கள். மேலும் கிரகண நேரத்தில் காற்று, ஒளி, நீர், ஆகாயம் போன்றவற்றில் எதிர்மறை சக்திகள் அதிகரிப்பதால் நுண்கிருமிகள் ஏற்படக்கூடும். எனவே கிரகண நேரங்களில் சமைத்த உணவிலும் நீரிலும் நுண்கிருமிகள் ஏற்படக்கூடும். இதை உண்பதால் செரிமான கோளாறுகள் மற்றும் உடலுக்கு தீங்கு ஏற்படும். இதை தவிர்க்கவே நம் முன்னோர்கள் தர்ப்பை புல்லை சமைத்த உணவுகளிலும் தண்ணீர் மற்றும் அனைத்து உணவுப் பொருட்களிலும் மேல் வைத்தார்கள். தர்ப்பை புல்லுக்கு எதிர்மறை ஆற்றலை தடுக்கும் சக்தி உள்ளது. கர்ப்பிணி பெண்கள், வயதானவர்கள், குழந்தைகளுக்கு தவிர்க்க முடியாமல் தாகம் ஏற்பட்டால் துளசி தீர்த்தம் அருந்தலாம் அல்லது தர்ப்பைப்புல் வைத்த நீர் அருந்தலாம். கை குழந்தைகளுக்கு தர்ப்பைப்புல் வைத்த பால் கொடுக்கலாம். கிரகண நேரத்தில் ஏற்படும் எதிர்மறை கதிர்வீச்சுகளிலிருந்து நம்மை பாதுகாக்க வெளியில் செல்லக்கூடாது, சமைக்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது, தாம்பத்தியம் செய்யக்கூடாது. கூர்மையான பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. கிரகண காலத்திற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பே உணவருந்த வேண்டும். கிரகணம் முடிந்த பிறகு குளித்து முடித்து பின் சூடான உணவுகளை உண்ணலாம். மேலும் கிரகணத்தின் போது ஜோதிட ரீதியாக ராகு கேதுக்களின் ஆதிக்கம் இருப்பதால் காயத்ரி மந்திரம், ஆதித்ய ஹிருதயம், துர்க்கையம்மனின் மந்திரங்களை படிக்கலாம். ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை 108, 1008 என்ற எண்ணிக்கையில் படிக்கலாம். பொதுவாக அமாவாசை பௌர்ணமி தினங்களில் இறை வழிபாடு செய்தாலோ மந்திரங்கள் ஜபித்தாலோ பலன்கள் பல மடங்கு உண்டாகும். ஆனால் கிரகண காலங்களில் செய்யப்படும் மந்திரங்களின் பலனானது பல கோடி மடங்கு நன்மைகளை தரும். சூரிய கிரகணத்தின் போது வெளியில் செல்லாமல் தர்ப்பைப்புல், துளசி தீர்த்தம் பயன்படுத்தி மந்திரங்கள் படித்து வாழ்வில் வளங்கள் பல பெறுவோம்.
மேலும் இது போன்ற தகவல் அறிய இது உங்களுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது உங்களுக்காக.